சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். யாவர்க்கும் முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள். திருச்சிற்றம்பலம். வானோ புனல் பார்க்கடல் மாருதமோ ஞானோதயமோ நவிழ் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே, தானோ பொருளாவது சண்முகனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நாம் அனைவரும் சிவஞான போதம் என்னும் ஞான சாத்திர நூலினை சிந்தனை செய்து கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று முதல் நூற்பாவில் உள்ள அந்த மூன்றாவது கூறினை நாம் சிந்தனை செய்ய உள்ளோம். திருச்சிற்றம்பலம். இப்போ முதல் நூற்பா மேற்கோள். மேற்கோளில் நம் மெய்கண்ட தேவநாயனார் என்ன கூற வருகிறார் என்றால், இனி சங்காரமே முதல் என்றது. என்னது? இனி சங்காரமே முதல் என்றது. சங்கார கருத்தாவே, சங்கார கடவுளே உலகத்திற்கு முதற்கடவுள் என்பதாகும். படிக்கும் போதே புரிஞ்சிருக்கும். அதாவது சங்கார கடவுளே இந்த உலகத்திற்கு முதற்கடவுள் என்று கூறுகிறார் நம்ம மெய்கண்ட தேவனார். அது எப்படி என்று நம்ம அனைவருக்கும் ஐயம் வரும். அதற்கு நாம் இப்போ ஏது படித்தால் நமக்கு நன்றாக விளங்கும். சரி, இப்போ ஏது படிக்கலாம். சுட்டுணர்வாகிய பிரபஞ்சம் சுட்டே உணர்வு இன்றி நின்ற சங்காரத்தின் வழி அல்லது சுதந்திரமன்றி நிற்றலான். சுட்டு உணர்வாகிய பிரபஞ்சம் சுட்டுணர்வு இன்றி நின்ற சங்காரத்தின் வழி அல்லது சுதந்திரம் இன்றி நிற்றலான். ஏதுவில் நம் மெய்கண்ட தேவநாயனார் என்ன கூறுகிறார்? அதாவது சுட்டி அறிவதாகிய உயிர். நாமெல்லாம் யாரு? சுட்டி அறியக்கூடிய உயிர்கள். கேட்குறாங்களா, அவங்க வந்தாங்களா, இவங்க வந்தாங்களா என்று கேட்கிறோம் அல்லவா? ஏன் சில நேரத்தில் இங்கே நான் ஒருத்த ஆள் இருக்கேன், எனக்கு தெரியுதா அப்படின்னு நம்மளே கேட்குறோம் இல்லைங்களா? அது போல் தான் சுட்டி அறிவதாகிய உயிர் சுட்டி அறிதலின்றி நின்ற சங்கார கடவுளின் பெருமானை ஆட்சி சுட்டி பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா சுட்டி அறியப்படாதவன். எனவே சுட்டி அறிதலின்றி நின்ற சங்கார கடவுளின் வழியில் நிற்பது அன்றி, அப்படிப்பட்ட சுட்டி அறியப்படுவதாகிய இந்த உயிர் சுட்டி அறியப்படாதவனாகிய சங்கார கடவுள், அதாவது நம்முடைய சிவபெருமான் சங்கார கடவுளின் வழியில் நிற்பதன்றி, சிவபெருமானுடைய அந்த வழியிலே நிற்பது அன்றி, அதன் பிறகு தனக்கென சுதந்திரம் ஒன்று இல்லை. அப்படிப்பட்ட சிவபெருமான், சங்கார கடவுளாகிய சிவபெருமானுடைய அந்த வழியில் நிற்பதே அன்றி உயிருக்கு தனக்கென்று ஒரு சுதந்திரம் இல்லை. என்னப்பா தம்பி நீங்க சொல்றீங்க? நம்ம சுதந்திரத்திற்காக ரொம்ப பாடுபட்டு ஆகஸ்ட் 15 1940 சுதந்திரம் வாங்கணும்னு சொன்னீங்க என்று நாம் சுதந்திரம் வாங்கினோம். நீங்க இப்போ சுதந்திரம் வாங்கலைன்னு சொல்றீங்களே, அந்த சுதந்திரம் வேற, இந்த சுதந்திரம் வேற. இந்த சுதந்திரம் எதுக்கு தெரியுமா? பெருமான் திருவடியை அடையணும். அதற்கு நாம் பெருமான் வழியில் தான் நிற்கணும். நமக்கு சுதந்திரம் இல்லை. ஆக நாம் அனைவரும் இப்போ எதுக்கு பாடுபட்டு இருக்கோம்? சுதந்திரத்தை தேடி நாம் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். சுதந்திரம் எப்போ கிடைக்கும்? நாம் எப்ப பக்குவம் பெறுகிறோமோ அப்பொழுது நமக்கு சுதந்திரமானது பெருமான் திருவருளாலே கிடைக்கும். சரி, இதுதான் ஏது என்ற பகுதியில் நம் மெய்கண்ட தேவநாயனார் அருமையாக கூறியிருக்கிறார். அடுத்தது எடுத்துக்காட்டு வெண்பா. ஒன்றலா ஒன்றால் உளதாகி நின்றவாறு ஒன்றலா ஒன்றில் அவை ஈராதல் ஒன்றலா ஈரே முதல் அதனின் ஈரலா ஒன்று பலவாறே தொழும் பாகும் அங்கு. அவை என்றால் அறிவுடைய உலகத் தொகுதியாகிய உயிரினங்கள். அவை என்றால் நாம் எல்லாம், இந்த உயிர்கள் எல்லாம் ஒன்று அலா உருவம் அருவம் என்ற ஒன்றும் அல்லாத, உருவம் அருவம் என்று ஒன்று இல்லாத ஒன்றால் ஒப்பற்ற முதல்வனால், உருவம் அருவம் என்று ஒன்று இல்லாத அந்த ஒப்பற்ற முதல்வனால் உளதாகி நின்றவாறு, அதாவது உடம்புடன் கூடி தோற்றத்தை எய்தும் நிலை பெற்றவாறே. அதன் பிறகு ஒன்றலா ஒன்று சடம் சித்தும் ஆகியவற்றில் ஒன்றுமல்லாத ஒப்பற்ற முதலிடத்தில் ஈறு ஆதல் ஒடுக்கத்தை எய்துவதால் ஒன்றலா ஈரே ஒன்றும் அல்லாத அவ் அழித்தற் கடவுளே முதற்கடவுள் ஆவார். இப்ப பாருங்க, சடம் சித்து ஆகிய அனைத்தும் பெருமான் திருவடி போய் ஒடுங்கும் என்று நாம் பார்த்தோம்.
எப்போ பார்த்தோம். அப்போ அந்த மாயையெல்லாம் ஒடுங்கும் பொழுது யார்கிட்ட போய் ஒடுங்கும்? சிவபெருமான், சங்கார கடவுளாகிய சிவபெருமான், அழித்தல் தொழில் செய்யக்கூடிய சிவபெருமானுடைய அந்த அவனுடைய திருவடியில் போய் ஒடுங்கும் என்று நாம் பார்த்தோம் அல்லவா? அதுதான் இங்கே கூறுகிறார். அல்லத அழித்தல் கடவுளே முதற் கடவுள் ஆவார். அதனின் ஈரலா ஒன்று என்றால் அம்முதற் கடவுளை போல அழிவின்றி நிற்பதாகிய உயிர் தொகுதி அங்கும் பலவாறே. எப்படி அந்த முதற் கடவுளை போலவே அழிவின்றி நிற்பதாகிய உயிர் தொகுதி. பதி, பசு, பாசம் இது மூன்றுக்கும் அழிவில்லை என்று நாம் எப்பொழுதும் நமக்கு தெரிந்தது. எனவே பதி என்ற சிவபெருமானுக்கு அழிவு இல்லை. பசு என்றால் இந்த உயிர், உயிருக்குத்தான் அழிவில்லையே ஒழிய இந்த உடம்புக்கு அழிவு உண்டு என்பதை நாம் இங்கு தெளிவாக பார்த்து கொள்ள வேண்டும். இங்கு நாம் என்று கூறினால் அது இந்த உடம்பை அல்ல, இந்த உடம்பிற்குள் உயிரை, இந்த உடம்புக்குள் இருக்கும் அந்த உயிரை குறிக்கிறது. பசு, பதி, பசு, பாசம் என்றால் ஆணவ மலம். சரி, அதே போல அழிவின்றி இருப்பதாகிய உயிர் தொகுதி தொழும்பு ஆகும். வீடு பெற்றின் கண்ணும் பலவாகையானும் அம்முதல் கடவுளுக்கு அடிமையாய் இருக்கும் பேயல்லால் சுதந்திரம் உடையில்லாதது, சுதந்திரம் இல்லாதது. தொழும்பு என்றால் என்ன? தொழும்பு என்றால் அடிமை. ஏழை தொழுமணியர் எத்தனையோ காலமெல்லாம் என்று நம் திருவாசகத்தில் நம் மாணிக்க வாசக பெருமான் அருமையாக பதிவு செய்கிறார். எனவே இந்த எடுத்துக்காட்டு வெண்பாவில் நம் மெய்கண்ட தேவநாயனார் என்ன கூறுகிறார்? இந்த மாயையெல்லாம் சென்று ஒடுங்கக்கூடிய அந்த சங்கார கடவுள், அதாவது நம்முடைய சிவபெருமான், அந்த சிவபெருமானுடைய திருவடியில் போய் ஒடுங்கும் அல்லவா? அதே போல் நாமும் இந்த தொழும்பு என்ற அடிமை, நாமும் அந்த சங்கார கடவுளாகிய சிவபெருமானுடைய அந்த திருவடியில் போய் நாமும் ஒடுங்க வேண்டும். அப்படி ஒடுங்குவதை அல்லாது நமக்கு வேறு சுதந்திரம் இல்லை என்று நம் மெய்கண்ட தேவநாயனார் கூறியிருக்கிறார். சரி, இப்ப நாம் இங்க இருக்கிறோம். நாம் இப்ப இங்க இருக்கும்போது என்னென்ன மும்மலத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஆணவ மலத்திற்கு அடிமைப்பட்டிருந்தோம். சரி, ஒரு கால் நாம் பக்குவம் எய்தி பெருமான் திருவடி அடைந்தால் அப்போ யாருக்கு அடிமை? யாருக்குமே அடிமை இல்லை என்று சொல்லிவிட முடியாது. நாம் பெருமானுக்கு அடிமை. சரி, எப்பொழுதுமே நாம் ஒரு அடிமைதான். நாம் ஆணவ மலத்திற்கு அடிமையாக இருக்கணுமா, அல்லது அந்த மும்மலம் ஆணவம் கன்மம் மாயை என்ற மும்மலத்திற்கும் அடிமையா இருக்கணுமா, அல்லது சிவபெருமானுக்கு அடிமையா இருக்கணுமா? நீங்களே சொல்லுங்க.
இதுல எது சிறந்தது? அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் இது எது பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே போல இது சிறந்தது என்று பார்க்கலாம். சரி, சிவபெருமான் திருவடிக்கு அடிமையாக இருந்தால் நாம் என்ன பெறுவோம்? பேரானந்தம் பெறுவோம். பெருமான் திருவடி இருந்தால் அப்படியே ஆனந்தமாக இருப்போம். இந்த மும்மலம், ஆணவம், கன்மம், மாயை என்ற இந்த மும்மலத்திற்கும் அடிமையாக இருந்தால் நமக்கு அனுபவம் கிடைக்கும். ஏன்னா நம்ம அந்த மும்மலத்திற்கு அடிமையாகி நிறைய வழிகளை அனுபவிப்போம். அதனால் நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அடுத்த வாட்டியாச்சு இந்த மும்மலங்களுக்கு அடிமையாயிடக்கூடாது என்று நமக்கு அனுபவம் கிடைக்கும். அனுபவம், வழி மற்றும் இது ரெண்டுத்தையும் கலந்து வரும் இல்லையா? அதன் பெயர் என்ன என்றால் விடய அனுபவம் என்று பெயர். சரி, அடுத்து ஆணவம். ஆணவத்துல நமக்கு என்ன கிடைக்கும்? அனுபவமே கிடைக்காது. ஆணவத்தில் எதுவுமே கிடைக்காது, அனுபவம் கூட கிடைக்காது. நாம் மொத்தமாக அந்த ஆணவத்திற்கே அடிமையாக தான் இருக்க வேண்டும் என்று மெய்கண்ட தேவனார் கூறுகிறார். சரி, எப்பொழுதுமே நாம் அடிமைதான் சொல்லியாச்சு. இந்த ஆணவ மலம், கண்மம், மாயை இந்த மூன்று மலங்களுக்கும் தனியாக அந்த ஆணவ மலத்துக்கும் அடிமையாவதை விட பதியாகிய சிவபெருமான் திருவடியை அடிமையாவதே சரியானது என்று நாம் நினைத்தால் நாம் நினைக்க வேண்டும். அப்பொழுது நாம் நினைத்தாலே நமக்கு பேரானந்தம் கிடைக்கும் என்று நம் மெய்கண்ட தேவநாயனார் இந்த மூன்றாம் கூறில் அருமையாக கூறியிருக்கிறார். இதோல் நாம் ஒன்றாம் நூற்பாவை அருமையாக சிந்தனை செய்து முடித்துவிட்டோம். நாளை முதல் நாம் இரண்டாவது நூற்பாவை தொடங்குவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.